மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜபமாலை பற்றிய ஒவ்வொரு முக்கியமான விஷயங்களையும் இந்த தொடரில் நாம் பார்த்துட்டு வரோம். இது ஒரு நெடுந்தொடராக போயிட்டு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறப்ப ஜபமாலை பற்றி இன்னும் இன்னும் அதிகம் அதிகமான செய்திகளை நம்ம கொடுத்தாகணுன்ற முடிவுக்கு வந்து இது போயிட்டுருக்கு. அதனால் இந்த தொடர் முழுசும் பார்த்தவங்க ஓகே, சில பேர் இந்த வீடியோ தான் பார்த்துருப்பீங்க, இல்லை ஒரு சில வீடியோ தான் பார்த்துருப்பீங்க. அதுக்காக உங்களுக்காக ஒரு வசதி என்னென்னா, இந்த இன்றைய வரைக்கும் உள்ள எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பார்க்கணுன்னா நம்ம மரியன்னைக்கான போர் சேனலுக்குள்ளே போயிட்டு பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே ஜபமாலை மாதம் 2025 அப்படின்னு தலைப்பு இருக்கும். அதுக்குள்ளே இன்றைய வரைக்கும் வந்த எல்லா வீடியோக்களும் இருக்கும். தினந்தோறும் நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு நாளுக்கு உரிய வீடியோவும் அதிலே பார்த்துக்கலாம். ஒட்டு மொத்தமாக அதுக்குள்ளே இருக்கும். அன்பானவர்களே, இந்த ஜபமாலை பக்தி தொடர் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்ட்டு நான் இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறமே தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அதில் முக்கியமான ஒரு செய்தியை எல்லாரும் சொல்கிறாங்க. அது என்னென்னா, என்னால் ஜபமாலை ஜபிக்க முடியவில்லை, என்னன்னே தெரில பிரதர், முடியல, தள்ளி போடுறேன், கொட்டாய் வருது, ஆரம்பித்தா தூக்கம் வந்துடுது, 10 மணியெல்லாம் என்னால் சொல்ல முடியல, அதுவே அதிகமாக இருக்குது, இப்படி சொல்கிறாங்க. இன்னொரு சாரார், பிரதர் ரொம்ப நாளாக நான் ஜபமாலை வேண்டிகிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இதுவும் நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது. பல நாட்கள் நான் ஜபமாலை வேண்டி கேட்குறேன், நான் கேட்குற வாரம் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றாங்க. இந்த ரெண்டுக்கும் பதில் தான் இன்றைய வீடியோ. இந்த வீடியோ கவனமாக பாருங்கள். தயவு செய்து இந்த வீடியோவை நீங்களே வச்சுக்காதீங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க யாருக்காச்சும் ஒருத்தருக்குனாச்சும் தயவு செய்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இதனால் தொடப்படுகின்றவர்கள் அநேகம் அநேகம் ஆன்மாக்களாக இருக்கிறாங்க. அதை நான் இந்த தொடர் ஆரம்பிச்சதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அதெல்லாம் அதே வீடியோ போட்டாவே ஒரு பெரிய கதையாக வரும். ஸோ அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஒருத்தருக்காகச்சும் ஷேர் பண்ண வேண்டியது மாதாவின் பிள்ளைக்குரிய ஒரு கடமையாக இருக்கணும். ஏன்னா மாதாவுடைய பக்தி தான் இந்த ஜெபமாலை. இதை செய்ய சொல்லி, இதை பரப்ப சொல்லி மாதா ரொம்ப ரொம்ப கேட்டுக்கிறாங்க. அதனால் நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க. சரி, என்னென்னா பல நாட்கள் நான் ஜெபமாலை வேண்டுறேன், எனக்கு ஜெபமாலை மூலம் நான் கேட்கிற வரம் கிடைக்கவில்லை, இன்னும் கிடைக்கல பிரதர், என்ன பிரதர் நான் பண்ணட்டும், எனக்கே சலிப்பாயிடுது பிரதர். இந்த மாதிரி கேள்விக்கு பதில் இன்றைக்கு பார்க்கலாம். உலகத்தில் செல்வமும் உயர்வும் பெற்றவர்கள் தாங்கள் எதுவும் கேட்கப்படாமலேயே மற்றவர்களின் அவசியங்களை அறிந்து அதை செய்வதால் தங்கள் பெருந்தன்மையான தாராள குணத்தை காட்டுகிறார்கள். அதற்கு மாறாக கடவுளின் கொடைத்தன்மை எவ்வாறு காட்டப்படுகிறதென்றால், முக்கியமான விஷயம் இப்போ நான் சொல்ல போகிறது, நமக்கு அவர் அருள விரும்பும் கொடைகளை நீண்ட நாள் தேடி மன்றாடி நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. மேலும் பல சமயங்களில் ஒரு கொடை எவ்வளவு பெரியதோ அவ்வளவு அதிக காலம் கழித்த பிறகே ஆண்டவர் அதை நமக்கு தருகிறார்.
அப்போ உடனடியாக நமக்கு கிடைக்கல அப்படின்ட்டு நம்ம கேட்குறோம் இல்லையா, வருத்தப்படுறோம், புலம்புறோம் இல்லையா, அதற்கான விடை இப்போ கிடைக்க போகுது நமக்கு. அதுக்கு முன்னால் ஒரு விஷயம், புனித அகஸ்தினார் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு புனிதர். அவங்க அம்மா மோனிகம்மா அகஸ்தினார் மனம் திரும்பணுன்ட்டுன்னு 33 ஆண்டுகள் ஜெபிச்சிருக்காங்க. எவ்வளோ கொடுமையான விஷயம் அது. பாவம் இல்லை அந்த அம்மா 33 வருஷம் எப்படிங்க ஜெபத்தில் இருக்க முடியும்? மற்றவங்களாக தான் சலிச்சு போய் விட்டு போயிடுவாங்க. ஆனால் 33 வருஷம் அந்த அம்மா ஜெபிச்சு அவங்க கேட்ட வரம் கிடச்சிச்சு. அகஸ்தினார் என்ற பெரும் பாவி அப்படியே யூட்டர்ன் போட்டு யாரும் நினைக்க முடியாத மாதிரி மனம் திரும்பி நல்ல ஒரு குருவானவராய் ஆயராய் மிகப்பெரிய புனிதராக அவர் விளங்கியிருக்கார். அதனால தான் அந்த அம்மாவுக்கும் புனிதர் பட்டம், அவருடைய மகன் அகஸ்தினாருக்கும் புனிதர் பட்டம். அந்த அகஸ்தினார் வழியில் வந்த சபையை சார்ந்தவர் தான் இன்றைக்கு நமக்கு திருத்தந்தையாக இருக்கின்ற 14ஆம் சிங்கராயர், 14ஆம் லியோ. இது ஒரு செய்தி. ஸோ இப்போ ரொம்ப நாள் வேண்டியும் எனக்கு கிடைக்கல அப்படின்றதுக்கு கடவுள் தருகின்ற பதில் என்னென்னா, அம்மா அதற்காக 3 காரணங்கள் உள்ளன. ஏன் லேட்டாக நமக்கு தாமதிக்குது நம்ம கேட்குற வரம் ஜெபமாலை மூலம் கிடைக்காமல் அப்படின்றதுக்கு 3 காரணம். ஒன்று, அந்த வரத்தை அதிகமான அளவில் நமக்கு கொடுப்பதற்காக, நாம் கேட்குறதை விட அதிகமான ஆசீர்வாதமாக பிளஸ்ஸிங்காக கொடுக்கறதுக்காக அவர் தாமதிக்கிறார் கடவுள். இரண்டாவது, வரத்தை பெற்றுக்கொள்கிறவர்கள் அதை அதிக பெரிதாய் மதிக்கச் செய்யும்படியாக. இப்போ 33 வருஷம் அந்த அம்மா வேண்டாங்க, அவ்வளோ பயங்கரமான அட்டகாசம் பண்ணியிருக்கார் இந்த அகஸ்தினார். அந்த அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் அவர் மனம் திரும்பினதுக்கு அப்புறம் அவங்க அந்த அம்மாவுக்கு கிடைச்ச பெரும் மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அது உடனே கிடைச்சிருந்தா அது அதோட வேல்யூ தெரியாமல் போயிருக்கும் அந்த அம்மாவுக்கு. அதுதான் வரத்தை பெற்றுக்கொள்கிறவர்கள் அதை அதிக பெரிதாய் மதிக்கச் செய்யும்படியாக. மூன்றாவது, வரத்தை பெற்றுக்கொள்கிறவர்கள் அதை இழந்து போகாமல் மிகவும் கவனமாயிருக்கச் செய்யும்படியாக. ஏனென்றால் விரைவிலும் எளிதாகவும் கிடைத்த ஒன்றை யாரும் மதிப்பதில்லை. மிக மிக யதார்த்தமான உண்மை இது. ஆக இந்த 3 காரணங்களுக்காக தான் நம்ம வேண்டக்கூடியவை உடனடியாக கிடைக்கல. கிடைக்கும், ஆனால் சற்று தாமதமாகும். இந்த தாமதத்துக்கு காரணம் இந்த மூன்றும். எனவே ஜெபமாலை சபையாரே, உங்கள் எல்லா ஆன்மீக உலகத் தேவைகளிலும் ஜெபமாலை வழியாக இறைவனை மன்றாடுவதிலே நீடித்து நிலைத்து நில்லுங்கள். யாரும் மனம் சோர்ந்துடாதீங்க. எனக்கு கிடைக்கல போ, இதை விட்டுறேன், இனிமேலுக்கு நான் ஜெபமாலையே வேண்டல, நான் மாதாக்கிட்டையும் நான் போகல, கோயிலுக்கும் நான் போகல, பூசைக்கும் போகல, எதுக்குமே போகல, போங்க, நான் இத்தனை நாள் வேண்டி என்ன பிரயோஜனம்? எதை கொடுத்தாரு இந்த கடவுள் எனக்கு? எதை கொடுத்தாங்க இந்த அம்மா? அந்த அம்மாவுக்கு கண் இல்லையா, காது இல்லையா, நான் சொல்கிறதெல்லாம் கேட்கலையா அப்படின்ட்டு சொல்ல வேண்டாம். நீடிச்சு ஜெபமாலையில் உறுதியாக இருந்து மனம் தளராமல் இந்த ஜெபமாலை மூலம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா ஜெபமாலை வழியாக நீங்கள் கேட்கின்ற எதையும் நான் மறுப்பதில்லைன்னு மாதா சொல்கிறாங்க.
அப்போ நம்ம அந்த தாயுடைய வாக்குறுதி பொய்யாயிருமா? அரசியல்வாதியோடைய வாக்குறுதியாது? கடவுளுடைய தாயுடைய வாக்குறுதி அது நிச்சயமாக நடக்கும். மாதாவை நம்ம நம்பணும், நீடித்து ஜெபம் செய்யணும். சரி, யாவற்றையும் விட நீங்கள் தேவ ஞானத்தை கேளுங்கள், அது ஒரு குறையற்ற செல்வம். ஞானம் மனிதருக்கு அளவில்லாத திரவியம். ஞானாகமம் 7:14. ஞானம் மனிதருக்கு அளவு, நீங்கள் அதை மன்றாடி கேளுங்கள், இடையில் நிறுத்தி விடாதீர்கள், நடுவில் மனம் தளர்ந்து போகாதீர்கள். அப்படியானால் பிந்தையோ முந்தையோ நிச்சயமாக நீங்கள் அதை அடைந்து கொள்வீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீ இன்னும் அதிக தூரம் செல்ல வேண்டியிருக்கிறது. 1 அரசராகமம் 19ஆம் அதிகாரம் 7வது வசனம். இதன் பொருள் என்ன? நீ இன்னும் நெடுந்தலை தொலைவு செல்ல வேண்டும், கஷ்ட காலங்களை சமாளிக்க வேண்டும், அதிக இடங்களை வெல்ல வேண்டும், போதிய அளவு செல்வத்தை பரலோகத்தில் சேர்த்து வைக்கும் முன் இவையெல்லாம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஜெபமாலை சபை உறுப்பினருக்கும் காத்து கொண்டிருக்கும் அழகிய மகுடத்தை சம்பாதிக்கவும் பரலோக வழியை தேடி அடைந்து கொள்ள போதுமான பரலோக மந்திரங்களையும் அருளறி மந்திரங்களையும் சொல்லவும் வேண்டும். அப்போ இந்த தாமதத்திற்கு காரணம் அதுதான். இவ்வளோ நாள் வேண்டியும் கிடைக்கவில்லையே அப்படின்றதுக்கு என்ன காரணம்? 3. 1, அந்த வரத்தை அதிகமான அளவில் நமக்கு கொடுப்பதற்காக. 2, வரத்தை பெற்றுக்கொள்கிறவர்கள் அதை அதிக பெரிதாய் மதிக்கச் செய்யும்படியாக. 3, வரத்தை பெற்றுக்கொள்கிறவர்கள் அதை இழந்து போகாமல் மிகவும் கவனமாயிருக்கச் செய்யும்படியாக. ஏனென்றால் விரைவிலும் எளிதாகவும் கிடைத்த ஒன்றை யாரும் மதிப்பதில்லை. அன்பானவர்களே, நம்முடைய வரங்கள்லாம் கேட்டதுக்கு தாமதமாவதற்கான விளக்கம் இன்றைக்கி நீங்கள் கிடைச்சிடுச்சு உங்களுக்கு. தயவு செய்து இனிமேலுக்கு நீங்கள் மனம் தளராதீர்கள். தொடர்ந்து ஆர்வத்தோடு மாதா இதை செய்வார்கள் என்ற வாக்குறுதியில் நம்பிக்கை வைத்து ஜெபமாலையை நாம் தொடர்வோம். அடுத்த வீடியோ நாளைக்கு முக்கியமான ஒரு தலைப்பு. இதே மாதிரி ஜெபமாலை ஜெபித்தால் சோதனைகள் வருகின்றது, இதற்கான பதில் நாளைக்கு கிடைக்கும். நாளை வீடியோவும் பாருங்கள். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவின் செய்தியை பரப்பும் தூதராக இருக்க உங்களை வேண்டுகின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.